வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் டூல சதவீதத்துல இந்த அஞ்சு கொஷின்ல இருந்து ஒரு கொஷின் நேரடியாகவோ அல்லது மதிப்பை மட்டும் மாத்தி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டாங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல ஆறுநூறின் எக்ஸ் சதவீதம் என்பது நானூத்தி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டாங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா எயித்து நியூ புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதே தான் அப்படியே சேம் கொஷினாவே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இன்னொரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, அகிலா ஒரு தேர்வுல எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது ஐநூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்ணை காண்கன்னு எயித்து நியூ புக்ல இருக்குது. இதே மாடல் வந்து பார்த்தா அங்க பாருங்க, ஏமா ஒரு தேர்வில் அறுபது சதவீத மதிப்பெண்கள் பெற்றால் அவள் பெற்றது முன்னூத்தி அறுபது மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண். இப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல. ஸோ கிட்டத்தட்ட அதே கொஸ்டின் பேட்டர்ன், ஜஸ்ட் மதிப்பு மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. மேபி இப்படியும் கேட்கலாம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன், இங்க பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல ஒரு கடைக்காரர் ஒரு பொருளை ஏ ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்கிறாரு. அதனால அவருக்கு வந்து பத்து சதவீதம் நஷ்டமாயிருது எனில் அதன் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாடல் நம்ம எயித்து நியூ புக் பேக்லேயே இருக்குது. பதினாறு சதவீத தள்ளுபடியில் இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஒரு பொருளின் ஒரு ஒரு தொப்பியின் குறித்த விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இந்த அஞ்சு கொஸ்டின்ல மேபி ஒரு கொஸ்டின் டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடறேன், பார்த்துட்டு போயிடுறீங்களா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி, இங்கே பாருங்க, என்ன கேள்வின்னா ஆறுநூறு ரூபாவில் எக்ஸ் சதவிகிதம் என்பது நானூற்றம்பது ரூபாய் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இங்க பாருங்களேன், இது எப்படி எழுதலாம்னா நல்லா கவனிச்சுங்க. அசல் அறுநூறு ரூபாய், சரிங்களா? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஷின்லயே கேட்டிருக்காங்க. ஸோ அறுநூறு ரூபாவில் எத்தனை பர்சன்டேஜ்? நானூற்றம்பது ரூபாய். இப்போ எழுதுனது புரியுதா பாருங்க. அசலா கூட பர்சன்டேஜை நான் கண்டுபிடிச்சேன். இப்போ அறுநூறு ரூபாயில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜை நான் கண்டுபிடிச்சிட்டா அதுதான் நானூற்றம்பது ரூபாய். அப்போ அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் என்ன? ஓகேவா? இப்போ எழுது இந்த பேட்டர்ன் புரியுதா? இந்த பேட்டர்னில் எழுதிங்க. எழுதிட்டு இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸ் தேவை, அதாவது பர்சன்டேஜ் தேவை. அப்போ இந்த ஆறுநூறு ஈக்குவல்ட்டுக்கு என்னான்னு எடுத்துகிட்டு போயிட்டு கீழே வச்சிடுறேன். ஏன்? ஏன்னா எனக்கு எக்ஸ் வேணும். அறுநூறுபா டிஸ்டர்பன்ஸாக இருக்குல்ல, அது ஈக்குவல்ட்டுக்கு என்னான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கீழே வரக்கூடியது இப்போ கீழே அறுநூறு வந்திருக்குல்ல, அது அசலாவோ அல்லது பர்சன்டேஜாவோ இருந்துடுச்சுன்னா, இப்போ அசல் தானே கீழே வந்துச்சு, அப்படி இருந்துருச்சுன்னா மேலே நூறை பெருக்குங்க. சரிங்களா? ஸோ கீழே அசல் தான் வந்தது, அதனால மேலே நூறை பெருக்கிறேன். அவ்வளோதான், சுருக்குனா ஆன்சருங்க, முடிஞ்சிருச்சு. சுருக்கலாமா? வாங்க, இது பாருங்களேன், இந்த இதில் இந்த இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த ஜீரோக்கு இங்கே ஜீரோ கேன்சல் ஆகிடும், இங்கே பத்து இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு ஒரு மூணு மூணு நாலில் மூணு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் வைங்க பதினஞ்சுன்னு வரும், ஐ மூணு பாஞ்சு பதினஞ்சுன்னு வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்களா, இந்த பதினஞ்சையும் பத்துன்னு இருக்குது. நான் ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா, ஏன்னா கீழே ரெண்டு இருக்கு. இங்கே பாருங்க, பதினஞ்சு இன்ட்டு பத்து டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? ஓ நம்ம இங்கே பாருங்க, ரெண்டுல பாதி ஒன்று, பத்துல பாதி அஞ்சு, அஞ்சு பதினஞ்சு எவ்வளோ? அஞ்சு பைத்தஞ்சு ஐம்பது, ஐயஞ்சு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு, அவ்வளோதான். எழுபத்தஞ்சு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. மேபி புரியல அப்படின்னா இந்த கேள்வியை பாருங்க, தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. ஸோ இதை அழிச்சு விட்டுறேன். இதை அழிச்சிட்டு இந்த கொஸ்டின் படிப்போம். என்ன கேள்வி? இது நம்ம புக்கில் இருக்குது. அகிலா ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த எக்ஸாமில் எண்பது சதவீத மதிப்பெண்கள் தான் வாங்குறாங்க. அந்த எண்பது சதவீத மதிப்பெண்ன்றது ஏழ்நூற்றி எழு ஐநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த தேர்வில் மொத்த மார்க் எவ்வளோ? ஒரு எக்ஸாம் நடக்குதுங்க, அந்த எக்ஸாமில் அகிலான்றவங்க எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்க வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிக்கிறாங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க. அந்த எண்பது பர்சன்டேஜ்ன்றது ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபா ஆச்சு, ஐநூற்றி எழுபத்தி ஆறு மார்க் தான் வாங்கிக்கிறாங்க. எது? எண்பது சதவீதம்ன்றது தான் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போ மொத்த மதிப்பெண் எவ்வளோ? அந்த எக்ஸாமுக்கு டோட்டல் எவ்வளோ மதிப்பெண்க்கு அவங்க எக்ஸாம் எழுதுனாங்க? புரியுதுங்களா? அப்போ இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அசல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்னன்னா ஒரு எக்ஸாமில் மொத்தமாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆறுநூறு கொஸ்டின் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதை சொல்ல ஒரு ஆறுநூறு கொஸ்டின் எக்ஸாம் நடக்குதுன்னு வச்சுங்க. அந்த ஆறுநூறுல இவங்க வந்து ஐநூற்றி எழுபது வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது எத்தனை பர்சன்டேஜ்? அந்த மாதிரி புரியுதுங்களா? சொல்றது புரியுதா? ஸோ இப்போ வந்து எனக்கு டோட்டல் ஸ்கோர் வேணும், மொத்தம் மொத்த எக்ஸாமுக்கு வந்து எவ்வளோ மார்க் வைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அதான் அசல், கரெக்டாக? அப்போ அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் எத்தனை பர்சன்டேஜ் வாங்குறாங்க? இந்த அசல்ல தான் எண்பது சதவீதம் வாங்குறாங்க. அந்த எண்பது சதவீதம்ன்றது தான் ஐநூற்றி எழுபத்தாறு. இப்போ எழுதுந்து புரியுதா? போன கணக்கு இந்த கணக்கு வித்தியாசத்தை தான். போன கணக்கில் அசல் கொடுத்துட்டாங்க, பர்சன்டேஜ் கேட்டாங்க. இந்த கணக்கில் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க, அசலை கேட்குறாங்க. ரைட், தெளிவாயிடுச்சு. இப்போ நான் எழுதுந்து அவ்வளோதான். இதை எழுதிட்டுனாவே முடிஞ்சிருச்சு. அப்போது எனக்கு இந்த எக்ஸ் வேணும், அசல் வேணும். ஆ அப்போ இந்த எண்பதுன்றது ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். ஏன்னா பெருக்கல் இருக்குது, ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்துலாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண்பது அசலாவோ மேபி பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே நூறை பெருக்கணும். ஸோ பர்சன்டேஜ் தான் கீழே வந்துச்சு, அதனால மேலே நூறை பெருக்கிட்டேன். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுது. எட்டுல பாதி நாலு, நான் பாதி பாதியாக மாற்றிக்கிறேன், தான் பெஸ்ட்டு. சரிங்களா? எட்டுல பாதி நாலு, ஐநூற்றி எழுபத்தி ஆறில் பாதி இரநூத்தி எண்பத்தி எட்டு அப்படின்னு வரும், இரநூத்தி எண்பத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு நா நாலில் பாதி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி எட்டில் பாதி நூற்றி நாற்பத்தி நாலு. நெக்ஸ்ட்டு ரெண்டில் பாதி ஒன்று, நூற்றி நாற்பத்தி நாலில் பாதி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு வரும். இங்கே எழுபத்தி ரெண்டு, இங்கே ஒரு பத்து இருக்கு, தெரியுதா? அப்போ இந்த ஜீரோ போட்டால் எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதா? அடிக்கிறதுக்கு தான் டைம் ஆச்சு, மற்றபடி ஈஸி. ஓகே, இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் ஹோம் ஒர்க் தரேன். அதுக்குள்ளவா? எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. ஏமா ஒரு தேர்வில் அறுபது சதவீத மதிப்பெண்கள் பெற்றாள், அவள் பெற்றது முன்னூத்தி அறுபது மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண் எவ்வளவு? டோட்டல் ஸ்கோர் கேட்குறாங்கன்னா அப்போ இது அசல் கேட்குறாங்க. நம்ம இப்போ எப்படி எழுதணும்? அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இதில் இந்த மொத்த மதிப்பெண்ல அறுபது சதவிகிதன்றது முந்நூற்றி அறுபது. அப்போ எனக்கு எக்ஸ் வேணும். அறுபது ஈக்குவல் டு என்ன பக்கம் போடுங்க. கீழே வரக்கூடியது அசலாவோ பர்சன்டேஜாக இருந்தால் மேலே நூறு பெருங்க, சுருங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி இரநூறு, பி அறுநூறு, சி தொள்ளாயிரத்தி இருபது, டி எழுநூத்தி இருபது போடுங்க. அவ்வளோதாங்க. ஸோ இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இங்கே பாருங்களேன், மூணாவது கொஸ்டின், நாற்பத்தெட்டு என்பது எந்த எண்ணில் முப்பத்தி ரெண்டு சதவீதமாகும்? நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா இப்போ நாற்பத்தி எட்டுன்ற எண், நாற்பத்தி எட்டு என்ற எண் வந்து எந்த எண்ணில் முப்பத்தி ரெண்டு சதவீதம், எந்த எண்ணில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் நாற்பத்தெட்டு, இதை தான் இப்படி கேட்டிருக்காங்க. நல்லா கே தெளிவாக புரிஞ்சுங்க. அப்போ எந்த எண்ணில், அதுதான் அசல். ஸோ எந்த எண்ணில் முப்பத்தி ரெண்டு சதவிகிதன்றது நாற்பத்தெட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ புரியுதா நான் எழுதுந்து? இவ்வளோதான், இதைத்தான் அப்படி கேட்டு வச்சிருக்காங்க. அப்போ எனக்கு எக்ஸ் தான் வேணும், அந்த எண் வேணும் அசல். அப்போ முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டு என்ன நடக்கும் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். கீழே வரக்கூடிய எண் அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தால் மேலே நூறு பெருக்கிக்கணும். ஸோ கீழே முப்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு, அது அஸ் இது பர்சன்டேஜை குறிக்குது, அதனால மேலே நூறு பெருக்கிட்டேன். இப்போ அடிச்சு கொடுங்க ஆன்சரு. இங்கே பாருங்க, நான் பாதி பாதியாக மாத்திரை, இதான் பெஸ்ட்டு. முப்பத்தி ரெண்டுல பாதி பதினாறு, நாற்பத்தெட்டுல பாதி இருபத்தி நாலு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது எப்படி அடிக்கலாமா? நன்னாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு, ஆறு நாங்க இருபத்தி நாலு. ஓகே, டக்குன்னு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாலில் பாதி ரெண்டு, ஆறில் பாதி மூணு. கீழே வந்து இப்போ ரெண்டு இருக்கு, ரெண்டுல பாதி ஒன்று, இந்த நூறுல பாதி ஐம்பது, இங்கே ஐம்பது, இங்கே மூணு, அவ்வளோதான். ஐம்பது மூணு எவ்வளோ? ஐம்பது ஐம்பது நூறு, நூறு ஒரு ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஒரே செகண்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், ஓகேவா? ரைட்டா? வாங்க அடுத்தது பார்ப்போம். அடுத்தது இங்கே பாருங்களேன், ரொம்ப சிம்பிள். இதில் என்னன்னா இந்த கொஷினை நல்லா புரிஞ்சுங்க, சரிங்களா? இது கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கடைக்காரரு ஒரு பொருளை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்றதால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் நஷ்டமாயிடுது அப்படின்னா அந்த பொருளோட அடக்க விலை, அடக்க விலைன்னா அசல் கேட்குறாங்க, சரிங்களா? இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு பொருள் விற்கிறேன், ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு விற்கிறேன், அதனால எனக்கு வந்து இருபது சதவீதம் இல்லை பத்து சதவீதம், சாரி பத்து சதவீதம் நஷ்டமாயிடுது அப்படின்னா அதோட அசல் விலை ஒரிஜினல் ரேட் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல பத்து சதவீதம் நஷ்டம், பத்து சதவீதம் தள்ளுபடி அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் மொதல் ஒர்க்கு அந்த நூறில் இந்த பத்தை கழிச்சுக்கணுங்க. நஷ்டம் தள்ளுபடின்னு சொல்லிட்டாங்கன்னா, இன்கேஸ் நான் ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு விற்கிறேன், அதனால எனக்கு பத்து சதவீதம் லாபம் வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா நூறில் அந்த பத்தை கூட்டிங்க, அவ்வளோதான். ஓகே, லாபம்னு சொன்னாங்கன்னா நூறில் பத்தை கூட்டுங்க, நஷ்டம்னு சொன்னாங்கன்னா நூறில் பத்தை கழிங்க. ஸோ எனக்கு நஷ்டம் தான், அப்போ நான் என்ன பண்ணுறேன், நூறில் அந்த பத்தை கழிச்சிடுறேன், கழிச்சிட்டா தொண்ணூறுன்னு வரும். சரிங்களா? அப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா தொண்ணூறு சதவீதன்றது ஏழாயிரத்தி இரநூறுபா. அப்போ நூறு சதவீதம் என்ன, அசல் என்ன, இதான். அப்போ எந்த எண்ணில் தொண்ணூறு சதவீதம்ன்றது ஏழாயிரத்தி ஐநூறு. இதாங்க கொஸ்டின் பேட்டர்ன். அப்போ எந்த எண் அசல் தானே கேட்டிருக்காங்க, அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இந்த எண்ணில் தான் தொண்ணூறு சதவீதம்ன்றது ஏழாயிரத்தி இரநூறு. கிளியரா புரியுதா நான் போட்டது? ஸோ ஃபர்ஸ்ட் ஒர்க்கு இந்த மாதிரி நஷ்டம், ஒரு பொருள் இப்படி விற்கிறதால நஷ்டம்னு வருது, தள்ளுபடி பண்றேன்னு சொல்லிட்டாங்கன்னா நூறுல அதை கழிச்சுங்க. சப்போஸ் லாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நூறுல அதை கூட்டிங்க, கூட்டி வரக்கூடியது தான் பர்சன்டேஜ். ரைட்? கிளியரா கிளியரா புரியுதா? ரைட்டுங்க. இப்போ என்னன்னா எனக்கு வந்து எக்ஸ் வேணும் அசல். அப்போ தொண்ணூறு ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். கீழே வந்த தொண்ணூறு அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்துருச்சுன்னா மேலே நூறு பெருக்கணும். பர்சன்டேஜ் கீழே வந்திருக்கு, அதனால நான் மேலே நூறு பெருகிறேன். சுருக்குங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். மூணு மூணு ஒன்பது, ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறுன்னு வரும். ஏழு ஆறு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போட்டால் பன்னெண்டு வரும். நான் மூணு பன்னெண்டு அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் இதே மூணு எப்படி அடிக்கலாம், ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு ஏழு மூணு இருபத்தொன்று எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வரும். ஸோ இப்போ இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, ஞாபகம் இருக்கா? அப்போ எண்பதுன்னு வருது. இது எண்பது, இங்கே ஒரு நூறு, எண்பதா கூட நூறு பெருக்கிட்டா எவ்வளோ வருது? ஸோ எட்டாயிரம் அப்படின்னு வரும். ஸோ அப்போ எட்டாயிரம், அவ்வளோதான் ஆன்சர். இது பாருங்க, ஆப்ஷன் எட்டாயிரம் இருக்கா பாருங்க, ஆப்ஷன் டியில் இருக்குது. அவ்வளோதான், ஒரே செகண்ட். ஆனால் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்வி பாருங்க, ஃபைனல் கேள்வி வந்தாச்சு. இங்க பாருங்க, பதினாறு சதவிகித தள்ளுபடியில் இருநூத்தி பத்துக்கு வாங்கப்பட்ட ஒரு தொப்பியின் குறித்த விலை என்ன அப்படின்னு எயித்து நியூ புக் பேக்ல கேட்டிருக்காங்க. என்னன்னா, நான் இருநூத்தி பத்து ரூபாய்க்கு ஒரு தொப்பி வாங்குறேன். அதனால அவன் அந்த கடைக்காரன் என்ன பண்ணிட்டான், இருநூத்தி பத்து ரூபாய்க்கு நான் வாங்கினேன்ல, அதுக்கு அந்த கடைக்காரன் எனக்கு பதினாறு சதவீதம் தள்ளுபடி தந்தான். பதினாறு சதவீதம் தள்ளுபடி தந்ததுக்கு அப்புறம் தான் அதோட ரேட் வந்து இரநூத்தி பத்து ரூபாய். அப்ப அந்த தொப்பியோட ஒரிஜினல் விலை என்ன, அசல் என்ன, இதான் கேள்வி. நான் உங்ககிட்ட ஸ்டார்டிங்ல சொல்லிட்டேன், ஒரு தள்ளுபடின்னு சொல்றாங்க இல்லை நஷ்டம்னு சொல்லிட்டாங்கன்னா நூறுல அதை கழிச்சுங்க, லாபம்னு சொன்னா கூட்டிங்கன்னு சொன்னேன். இவன் பதினாறு சதவீதம் தள்ளுபடின்னு சொல்லிட்டா நூறுல முதல்ல அந்த பதினாறை கழிச்சுங்க. நூறுல பதினாறு கழிச்சா எண்பத்தி நாலுன்னு வரும், சரிங்களா? அப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா எண்பத்தி நாலு சதவீதம்ன்றது இரநூத்தி பத்து ரூபா. அப்போ நூறு சதவீதம் என்ன, அதான் கேள்வி. இப்போ புரியுதா? எந்த எண்ணில் எண்பத்தி நாலு சதவீதம்ன்றது இரநூத்தி பத்து, அவ்வளோதான். கரெக்டா தேரி புரிஞ்சிருச்சா? ரைட். அப்போ இது எப்படி எழுதலாம்? அந்த பேட்டர்ன் கரெக்டாக எழுதுங்க. அசல் தான் கேட்குறாங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதில் எண்பத்தி நாலு டைரக்டாக பெருக்கிறேன், சரிங்களா? இந்த அசல்ல எண்பத்தி நாலு சதவீதம்ன்றது இரநூத்தி பத்து ரூபா. அப்போ இந்த எக்ஸ் அசல் என்ன, எக்ஸோட வேல்யூ என்ன? இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். அப்போ பெருக்கல் இருக்கிற எண்பத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பார்க்க போனால் வகுத்துலாம் மாறிடும். கரெக்டா? கரெக்டா? ரைட். கீழே வந்து எண்பத்தி நாலு அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்துட்டா மேலே நூறை பெருக்கிடும். ஸோ கீழே வந்தது என்னது?
எண்பத்தி நாலுன்றது பர்சன்டேஜ் குறிக்குது, அதனால மேலே நூறு பெருக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் வந்துடும். எப்படி அடிக்கலாம்? முதல்ல எதில் அடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம மூணாயிரத்தில் அடிக்கலாம். ஏன்னா இருப இரநூத்தி பத்துன்னு இருக்கிறதால மூணாயிரத்தில் அடிக்கலாம். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, எட்டில் ஆறு போச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்தில் போடுங்க இருபத்தி நாலு. எட் எட் மூணு இருபத்தி நாலா எட்டு இருபத்தெட்டுன்னு வரும். ஸோ இங்கே பாருங்கள், ஏழு மூணு இருபத்தொன்று எழுபதுன்னு வரும். கரெக்டாக? இங்கே பாருங்கள், ஓர் ஏழு ஏழு, இங்கே ஜீரோ இருக்குது, பத்துன்னு போட்டுக்கிறேன். நாலு ஏழு இருபத்தி எட்டு, சூப்பர். அப்போது இந்த நா நாலில் பாதி ரெண்டுன்னு போடலாமா? ரெண்டு, சரிங்களா? இந்த நூறில் பாதி ஐம்பது, மறுபடியும் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, ஐம்பதில் பாதி இருபத்தி அஞ்சு. இங்கே இரநூ இருபத்தஞ்சு இருக்குது, இங்கே பத்து இருக்குங்க. ஸோ இருபத்தி அஞ்சாவோட பத்து நாற்பது இருக்குன்னா இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். ஸோ இரநூத்தம்பது ரூபா முடிஞ்சு போச்சு பாருங்க. இரநூத்தம்பது ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த அஞ்சு கேள்வியில் ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. மதிப்பு மாற்றி கூட கேட்கறதுக்கு இருக்குது. ஆனால் இந்த பேட்டர்ல கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Bye brother and sister.